கிருஷ்ணபட்ச பிரதோஷம் மற்றும் கரிநாள். நம்ம தொடர்ந்து கிரக தோஷங்கள் பற்றி பார்த்துட்டு ஆரம்ப காலங்களிலே ஜோதிடம் படிக்கும் பொழுது நம்ம குருமார்களை இந்த புத்தகத்தை கட்டாயம் நம்ம படிக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள்லாம் அவ்வளவு உண்மையானது, உத்தமமானது. இந்த இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒன்று தான். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 17ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் கார்த்திகை. இன்றைய சூரிய உதயம் 7:02க்கு, சூரிய அஸ்தமனம் 6:53க்கு. இன்றைய திதி தேய்பிறை துவாதாசி. தேய்பிறை துவாதாசி முடியும் நேரம் இன்று காலை 7:17க்கு. அதன் பிறகு திரியோதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சித்திரை. சித்திரை நட்சத்திரம் முடியும் நேரம் நம்மளுக்கு மறுநாள் காலை வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் இருக்குது. மறுநாள் காலை 7:31க்கெல்லாம் சித்திரை நட்சத்திரம் முடியும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:01 8 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 3:58 4:54 வரை. மாலை வேளையில் 6:53 8:22 வரை. ராகு கால நேரம் காலை 8:30 9:59 வரை. யமகண்ட நேரம் காலை 11:28 12:57 வரை. குளிகன் மதியம் 2:26 3:55 வரை. சந்திராஸ்தம ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் இன்று மாலை 6:05க்கு முடிவடைந்து அதே வேளையில் மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பொறுமை, ரிஷபராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு அன்பு, கடகராசிக்கு மகிழ்ச்சி, சிம்ம ராசிக்கு நற்செயல், கன்னி ராசிக்கு ஆக்கம், துலாம் ராசிக்கு இன்பம், விருச்சக ராசிக்கு எதிர்ப்பு, தனுசு ராசிக்கு விவேகம், மகர ராசிக்கு பரிவு, கும்பராசிக்கு ஊக்கம், மீன ராசிக்கு ஏற்றம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபட்ச பிரதோஷம் மற்றும் கரிநாள். நம்ம தொடர்ந்து கிரக தோஷங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது தசா புத்தி காலங்களிலே கிரக தோஷ பரிகாரங்கள். இன்று கேது தசை கேது புத்தியில் என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். கேது தசை கேது புத்தியில் பிராமண போஜனம் அப்படி என்றால் பிராமணருக்கு சாப்பாடு கொடுப்பது. கேது தசை சுக்கிர புத்தியில் கௌரி பூஜை, கேது தசை சூரிய புத்தியில் சிவார்ச்சனை, கேது தசை சந்திர புத்தியில் மிருத்யுஞ்ச ஜபம், கேது தசை செவ்வாய் புத்தியில் கௌரி பிரதமை தானம், கேது தசை ராகு புத்தியில் எருமை தானம், கேது தசை குரு புத்தியில் திலா தானம், கேது தசை சனி புத்தியில் மிருத்யுஞ்ச ஜபம், கேது தசை புதன் புத்தியில் 5 ஆடுகள் தானம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இங்கே போட்டிருக்கிறாங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாம் குடும்ப ஜோதிடம் என்ற புத்தகத்திலே ஆரம்ப காலங்களிலே ஜோதிடம் படிக்கும் பொழுது நம்ம குருமார்களை இந்த புத்தகத்தை கட்டாயம் நம்ம படிக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள்லாம் அவ்வளவு உண்மையானது, உத்தமமானது. இந்த இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒன்று தான், பிராமணர் போஜனம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது கேது தசை கேது புத்தியில். அப்போ ஆலயங்களில் வேலை செய்கிற பிராமணர்களுக்கு நம்ம அன்னதானம் கொடுப்பது அப்படின்னு இருக்குது. அப்புறம் வந்து ஏற்கனவே இந்த எருமை தானம், கால்நடைகளை தானம் பண்ணுறதை பற்றி சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் அவர் அவர் முடிவு பண்ண வேண்டிய விஷயம். நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, அதை எப்படி நீங்கள் செய்ய போகிறீங்க, அல்லது அதுக்கு மாற்ற விஷயமா என்ன செய்ய போகிறீங்க. ஒரு அன்னதானம் செய்யலாம், அல்லது ஒரு அபிஷேக தினங்களில், விசேஷ தினங்களில் கலந்து கொள்ளலாம். இந்த கிரகத்துக்குரிய கிழமைகள்னு ஒன்று வரும் பாருங்க. பொதுவாக எல்லாருக்கும் இன்றையோடு இந்த தசாபுத்தி பரிகாரங்கள் முடிகிறது. இந்த கிழமைகளில் விசேஷ பூஜை செய்வது, அதாவது இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ செவ்வாய் தசை அப்படின்னு வருது. செவ்வாய் தசை செவ்வாய் புத்தினா செவ்வாய்க்கிழமை, அந்த அந்த கிழமையை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்ம ராகு அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கலாம், கேதுனா நம்ம ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சனிக்கிழமை சனி பகவானுக்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஒரு கிரகங்களின் ஆளுமை இருக்கிறது அல்லவா, ஆளும் கிரகங்கள் இருக்கின்றது அல்லவா. அந்த ஆளும் கிழமைகளில் வந்து நீங்கள் போய் ஆலயங்களுக்கு சென்று பூஜை, அதாவது அர்ச்சனை, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்கிறது மிக நல்லது. அன்னதானம் கொடுப்பதும் மிக நல்லது. இதோடு இந்த பரிகார தசாபுத்திக்கான பரிகாரங்கள் முடிஞ்சிச்சு. தொடர்ந்து சில பரிகாரங்கள் இருக்குது, நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.